வளர்ச்சி என்பது இன்றளவும் அவர்கள் அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத நிலையில் நிர்வாகம் நம்ம எல்லாம் வைத்துள்ளது. நிறுவனம் சிக்கலான சூழ்நிலையில் இருந்தபோது சிலவற்றை தொடர்ந்து, ஆனாலும் நிர்வாகம் நம்முடைய கோரிக்கைகளை செவிசார்க்கிறதுக்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை என்றுதான் போராட்டத்தின் வழியாக அவர்களுடைய நடவடிக்கைகள் வழியாக இந்த உண்ணாவிரத போராட்டம் என்பது உறுதுணையாக தருவதற்கும் திருச்சியிலிருந்து தொமுச தொழிற்சங்கத்தினுடைய தோழர்கள், பொதுச் செயலாளர், துணைத் தலைவர்கள் நம்மிடம் வந்திருக்கார்கள். அவர்களை இந்த சங்கத்தின் கூட்டுக்குழு சார்பாக வருக வருக என மனதார வரவேற்கிறோம். இந்த
மைக்கு பின்னாடி இருக்க முறையே கேக்குதா? அடிப்படை வாழ்வாதார உரிமைகளுக்காக நடத்தும் இந்த அடையாள உண்ணாவிரத போராட்டம். உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்துக்கலாம் நினைச்சோம். முன்னாடி அப்புறம் வந்து ஆதரவு கொடுக்கறதுக்காக தான் வந்தோம். இந்த ஆதரவுங்கிறது வெறுமனே வந்து கோரிக்கைகளுக்கு ஆதரவுன்னு இல்லாம தொடர்ச்சியாக தேசிய ஏமாற்று வேலை. இந்த நிறுவனத்தை ஆரம்பிக்கும் போதே எப்படி ஒரு பவுண்டேஷன் போடுறாங்களோ அந்த பவுண்டேஷனே தொழிலாளிக்கான வீட்டுக்கான பவுண்டேஷனாக தான் இருக்கணும். நம்ம டவுன்ஷிப்ன்றது திருச்சியில எதுக்கு ஏற்படுத்துனாங்க? தொழிலாளி வசதியா இருக்கணுங்கிறதுக்காகலாம் கிடையாது. இங்க இருந்தா உடனே அவனுக்கு தான் தெரியும். அப்ப திருமயம் தொழிலாளி கோரிக்கையை வச்சாதான் அது சரியா இருக்குன்றதை நாங்களும் அந்த இடத்துல சொன்னோம். இதை முழுமையாக இன்னும் நீங்க வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா பண்ணுங்க. எப்பயும் உங்களுக்கு துணை இருப்போன்றதை இந்த தருணத்தை
இருக்கிற இன்னைக்கு ராணிப்பேட்டை தோழர்களும் ஆதரவு தெரிவித்திருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பிஹெச்இலும் நம்முடைய போராட்டத்துக்காக குரல் கொடுக்குது அப்படின்றது எங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இதனால் திருச்சியில் சில சங்கடங்கள் கூட ஏற்பட்டது அவருக்கு. என்னப்பா நம்ம யூனிட் பேசாத பக்கத்து வீட்டு நீ பேசிக்கிட்டு இருக்கிறெல்லாம் சங்கடங்கள் ஏற்பட்டது. அதையெல்லாம் அவர் பொருட்படுத்தாத நியாயமா இருக்கணும். அவர்களோட கஷ்டம் வந்து கொஞ்சம் அதிகமான கஷ்டம் வந்து அவங்க முதல்ல பேசணும். அப்படி நமக்காக குரல் கொடுத்தோம்.
ஒரு சக தொழிற்சங்கமா தொழிலாளர்களாய் ஒரு வழிகாட்டியாய் திருச்சியிலே முதன்மை சங்கமாய் தோழர் கணேஷ்குமார் அவர்களுக்கு அனைத்து சங்கத்தின் சார்பில் கூட்டுக்குழு தலைவர்கள் சார்பில், திருமயம் தொழிலாளர் உழைக்கும் தொழிலாளர் வர்க்கத்தின் சார்பில் புரட்சிகரமான வாழ்த்துக்களை.
விதமான அடிப்படை தேவைகளையும் நிறைவேற்றி தரவில்லை இந்த நிர்வாகம். இங்க இருக்கிற நிர்வாகம் எங்க கை காட்டுதுன்னா கார்பரேட் நிர்வாகத்தை கை காட்டுது. கார்பரேட் நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னா யூனிட் அளவுக்கான பிரச்சனைகளை வந்து கார்பரேட் தான். இந்த டேபிள்ல வந்து பவரே கிடையாது. இங்க பவரே இல்லாத ஒரு நிர்வாகம் எங்களுக்கு இருக்கிறதே வேஸ்ட்டு. நீ ஏதாச்சும் நிர்வாகம்னு ஒன்று இருந்தால் அதுக்கு ஒரு பவர் இருக்கணும். ஒரு பவரும் கிடையாது. இந்த பவர் இல்லாத நிர்வாகத்தை வச்சுட்டு நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணவே முடியாது. நம்மளுடைய நோக்கம் எல்லாம் இந்த ஜேசிஎம்ல திருமயத்திற்கான அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி தருவதற்கான முன்னெடுப்புகளை நிர்வாகம் அறிவிக்க வேண்டும். இந்த அறிவிப்பை அவர்கள் நிர்வாக தரப்புல ஜேசிஎம்ல அறிவிக்கல அப்படின்னா இந்த போராட்டத்தை முதல் கட்டமாக துவங்கியுள்ள இந்த போராட்டத்தை பெரும் போராட்டமாக மாற்றுவதுதான் பங்கு பெறும் சங்கங்களுடைய நோக்கமாக உள்ளது. இதற்கு ஆதரவு தெரிவித்த அனைத்து தொழிலாளர் தோழர்களுக்கும் இங்குள்ள சங்கங்களுக்கும் திருச்சியிலிருந்து பில்ஸ் போட்டும் நேரடியாக வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட திருச்சி பெல் தொமுச சங்கத்திற்கும் நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கும் நமது அனைத்து தொழிலாளர்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கூடுதலாக ஒரு செய்தியாக ஒரு தகவல் பல இடங்கள்ல வந்து ஒரு தகவல் வந்துகிட்டே இருக்கு. என்னன்னா, இங்குள்ள நிர்வாகம் சரி, திருச்சி நிர்வாகம் சரி, இங்குள்ள தொழிலாளர்களை பணியிட மாறுதலுக்காக மூவ் பண்ணாலும் இங்குள்ள சங்கங்கள் தடுப்பதாக சில ரூமர்ஸ் கிளம்பிட்டு இருக்கு. இது வந்து முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டியது. நாங்கள் ஏற்கனவே வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்கோம்.
எல்லாம் பார்த்துருக்கீங்க. திருச்சியில் உள்ள தொழிற்சங்கங்கள் எல்லாரும் நம்ம போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதற்கு மூத்த விதமாகவும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த பெல் தொமுச நண்பர்களுக்கு இங்குள்ள தொழிற்சங்கம் சார்பாக நன்றியினை தெரிவித்தும் உங்கள் குரல் அனைவரும் நிர்வாகமே, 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 BHEL நிர்வாகமே, கார்ப்பரேட் நிர்வாகமே, அமைத்திடு, அமைத்திடு, குடியிருப்பை அமைத்திடு, இணைத்திடு, இணைத்திடு, பள்ளிகளை இணைத்திடு, நிர்வாகமே, நிர்வாகமே, BHEL நிர்வாகமே, 13 ஆண்டுகள் போயே போச்சு,
நிர்வாகமே, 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 BHEL நிர்வாகமே, கார்ப்பரேட் நிர்வாகமே, அமைத்திடு, அமைத்திடு, குடியிருப்பை அமைத்திடு, இணைத்திடு, இணைத்திடு, பள்ளிகளை இணைத்திடு, நிர்வாகமே, நிர்வாகமே, BHEL நிர்வாகமே. 13 ஆண்டுகள் போயே போச்சு,
13 ஆண்டுகள் போயே போச்சு,
13 ஆண்டுகள் போயே போச்சு.
குடியிருப்பு என்ன ஆச்சு?
குடியிருப்பு என்ன ஆச்சு?
குடியிருப்பு என்ன ஆச்சு?
குடியிருப்பு என்ன ஆச்சு?
அமைத்திடு, அமைத்திடு,
அமைத்திடு, அமைத்திடு,
இணைத்திடு, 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 அப்போலோ மருத்துவமனை முழுமையாக இணைத்திடு,
இணைத்திடு, இணைத்திடு, இணைத்திடு, இணைத்திடு. அப்போலோ மருத்துவமனை முழுமையாக இணைத்திடு,
இணைத்திடு, இணைத்திடு, முழுமையாக இணைத்திடு.
திருமயம் ராமன் மருத்துவமனை முழுமையாக இணைத்திடு.
மருத்துவ சிக்கல்களை கலந்திடு,
மருத்துவ சிக்கல்களை கலந்திடு.
நிர்வாகமே, நிர்வாகமே, இரண்டு ஊழியர்களை இழந்தாச்சு, போக்குவரத்து என்ன ஆச்சு?
நிர்வாகமே. இரண்டு ஊழியர்களை இழந்தாச்சு. போக்குவரத்து என்ன ஆச்சு?
இரண்டு ஊழியர்களை இழந்தாச்சு, போக்குவரத்து என்ன ஆச்சு?
இரண்டு ஊழியர்களை இழந்தாச்சு. போக்குவரத்து என்ன ஆச்சு?
நிர்வாகமே, நிர்வாகமே, BHEL நிர்வாகமே, கார்ப்பரேட் நிர்வாகமே, வழங்கிடு, வழங்கிடு, திருச்சி கச்சேரி திருமயத்துக்கும் வழங்கிடு,
நிர்வாகமே, நிர்வாகமே, BHEL நிர்வாகமே, கார்ப்பரேட் நிர்வாகமே, வழங்கிடு, வழங்கிடு.
திருமயத்துக்கு வழங்கிடு. இணைத்திடு, இணைத்திடு. பள்ளிகளை இணைத்திடு. இணைத்திடு, இணைத்திடு.